ஹாய் my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். இன்றைக்கி வந்து அட்சய தேதி, நம்ம வீட்டில் பூஜை போட்டிருக்கோம். பார்த்தீங்களா? மகாலட்சுமி பிடிச்சமான உப்பு, மஞ்சள், பால் வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி பருப்பு, தானிய வகைகள் எல்லாமே வைக்கலாம். அதில் வந்து பிரச்சனை கிடையாது. மகாலட்சுமி பிடிச்சமான மல்லிகைப்பூ போட்டிருக்கிறேன். நல்லபடியாக பூஜை போட்டிருக்கிறேன். அதை பாருங்கள். நம்ம தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும்னு கிடையாது. அப்படி காசு பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால் உப்பு, மஞ்சள், பால், ஏலக்காய் அந்த மாதிரி எது அவங்க மகாலட்சுமி பிடிச்சது வச்சு பண்ணாலே நம்மளுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும், எல்லா பொருளுமே நிறைஞ்சிருக்கும். நம்மளுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்ட்டு ஒரு நம்பிக்கை. அதனால் நீங்கள் எல்லாருமே எல்லார் வீட்லேயும் அவங்க லட்சுமியை வந்து மகாலட்சுமியை கும்பிடுங்க, சரிங்களா? நம்ம வீட்டில் நகை இருந்துச்சுன்னா அந்த நகையை போட்டு கும்பிடுங்க நீங்கள், சரிங்களா? நம்ம நகை தான் வாங்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அன்னலட்சுமி கிட்ட வந்து சிவபெருமான் வந்து அன்னத்தை வந்து அட்சய பாத்திரத்தில் வாங்கின நாள். அதனால வந்து நம்ம யாருக்காவது தானம் பண்ணாலோ எதுவும் பண்ணாலோ அது வந்து கடவுளுக்கு செய்கிற தானம் மாதிரி நம்ம கருதப்படுவோம். அதனால நீங்களும் லட்சுமியை வந்து கும்பிட்டு உங்கள் வீட்டில் வாசம் செய்யணும்னு நல்லபடியாக வேண்டிக்கோங்க, சரிங்களா? நம்ம பூஜையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூஜை பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ரைட்டாக இருக்குமா?
நின்னுச்சு, நான் கேட்டு விட்டேன் இத்தனைக்கும்.
பாருங்கள், உப்பு, மஞ்சள், பால் வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக போட்டிருக்கிறேன். பூஜை நல்லா மல்லிகைப்பூ போட்டிருக்கிறேன். நம்மள்கிட்ட இருக்கிற நகையை வந்து போட்டு விடுங்க. புதுசாக தான் நகை வாங்கணும் அப்படின்னு கிடையாது, கிடையாது, சரிங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். உங்கள் Amutha Surya. நன்றி, வணக்கம்.